ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி திதிகளில் பிரதோஷம் வரும். பொதுவாக மாலை 4:30 மணி முதல் 7 மணி வரை பிரதோஷ காலமாக கருதப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை இந்த நேரங்களில் மனதார வேண்டிக் கொண்டால் வாழ்வில் உள்ள தடைகளெல்லாம் நீங்கி நன்மைகள் பெருகும். ஆங்கில மாதத்தில் நவம்பர் 17ஆம் தேதியான இன்று உணவின்றி உபவாசம் இருந்து கொண்டும் திருமுறைகளை படித்து கொண்டும் பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணிக்கு சிவாலயம் சென்று உள்ளம் உருகி ஐந்தெழுத்து மந்திரத்தை சிவாய நம என்று ஓதி வழிபடுதலும் நன்மைக்குரியதாகும். சோமவார பிரதோஷம். திங்கள் கிழமைகளில் வரும் பிரதோஷம் சோமவார பிரதோஷம் எனவும் கூறுவர். மேலும் சிவனுக்கு பால், தயிர், நெய், தேன் கொண்டு அபிஷேகம் செய்வதும் வழிபாடுகளில் சிறப்புக்குரியதாகும். சோம சுக்த பிரதட்சணம் என்பது பிரதோஷ நாளில் சிவாலயத்தினை வலம் வரும் முறையாகும். ஆலகாலம் துரத்த தேவர்கள் கைலாயத்தினை சுற்றிய விதத்தினை சோமசுக்த பிரதட்சணம் என்கிறார்கள் சைவர்கள். இம்முறையிலேயே சிவாலயங்களில் பிரதோஷ காலங்களில் வலம் வருகிறார்கள்.
பிரதோஷத்திற்காக கூறப்படும் புராண கதையில் செல்வத்திற்காக அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடையும் பொழுது ஆலகாலம் என்னும் விஷம் வெளிப்பட்டது. அதற்கு அஞ்சிய தேவர்களும் அசுரர்களும் தங்களை காக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டினர். அவர்களுக்காக சிவபெருமான் ஆலகால விஷத்தினை உண்டார். அவ்விஷம் சிவபெருமானின் வயிற்றினை அடையாமல் இருக்க அருகிலிருந்த பார்வதியோ சிவபெருமானின் கழுத்தினை இறுக பிடித்தார். இதனால் ஆலகாலம் சிவபெருமானின் கழுத்தினை நீளமாக மாற்றிவிட்டது. மூவுலகிற்கும் ஏற்படவிருந்த பேரழிவை சிவபெருமான் தன்னகத்தே இருத்தி காத்த கால வேளையே பிரதோஷ வேளை என்பர். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் என மாத இருமுறை பிரதோஷம் வரும். திரியோதசி திதியில் சூரிய மறைவிற்கு முன்னே 3.75 நாழிகையும், மறைந்ததற்கப்பால் 3.75 நாழிகையும் ஆக 7.5 நாழிகை காலம்தான் பிரதோஷ காலம் எனப்படும்.
கைலாய வாத்தியம் என்பது சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமானதாகவும் ஒரு பாரம்பரிய பக்தி இசை வடிவமாகும். இது ஆதித்தமிழ் இசைக்கருவிகளை கொண்டு இசைக்கப்படும் ஒரு தொன்மையான இசையமைப்பாகும். சிவன் கோயில்களில் நடைபெறும் திருவிழாக்கள் மற்றும் சிவபக்தர்களின் வழிபாட்டு நிகழ்வுகளின் போதும் இந்த வாத்தியம் இசைக்கப்படுகிறது. இது கேட்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தக்கூடியதாகவும் சிவனின் நிலையை உணர உதவும் ஒரு சக்தி வாய்ந்த பாராயணமும் ஆகும். ஐயப்ப பக்தர்களுக்கு இன்று பொன்னான நாள். கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போட்டு 48 நாட்கள் விரதம் இருந்து மண்டல மற்றும் மகர பூஜைக்கு சபரிமலை செல்வது வழக்கம். கண்கண்ட தெய்வமாம் கலியுக வரதன் ஐயப்பனை தரிசிக்க ஆண்டுதோறும் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக பெருகி வருகிறார்கள். ஒருமுறை சென்று தரிசித்தவர் தனது ஆயுள் முழுக்க மீண்டும் மீண்டும் செல்ல விரும்பும் புனித தலமாக சபரிமலை உள்ளது.